அடுத்த கட்டுரை பாடலாசிரியனும் கவிஞனும். பாடலாசிரியர்னா யாரு, கவிஞர்னா யாரு, இல்ல ரெண்டுமே ஒருத்தர் தானா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நமக்குமே இருக்கு இன்னமுமே கூட. அதை இந்த கட்டுரையில சொல்ல வராங்க. இதற்கு அவங்க எடுத்துக்கிட்ட ஆளுமை கவிஞர் வைரமுத்து ஐயா அவர்கள். அதாவது ஒரு இலக்கிய படைப்பாளி தான் வாழும் காலத்தில் மதிக்கப்பட்டதாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப பேர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா இடத்துலயுமே நம்ம சகஜமா நம்மளுடைய வாழ்க்கையிலுமே கூட ஒரு மனுஷனை பத்தி பக்கத்து வீட்டுக்காரனே இருந்தா கூட அவனை நம்ம புகழ்ந்து பேசுறது கிடையாது. ஆனா செத்து போனதுக்கு அப்புறம் அவனுடைய வள்ளல் தன்மைகள்லாம் எடுத்து சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரிதான் இன்னைக்கு திருக்குறளை நம்ம இந்த அளவுக்கு கொண்டாடுறோம், உலக நாடுகள் எல்லாமே கொண்டாடுது. ஆனா அந்த திருக்குறளை எழுதின திருவள்ளுவர் வந்து எவ்வளவு வறுமையில இருந்தார் அப்படிங்கிறத நமக்கு சொல்லிட்டு இருக்கு. அதே மாதிரி பாரதி, புதுமை பித்தன் இவங்க எல்லாமே கூட அந்த மாதிரி வறுமையை நிறைய சந்திச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம எல்லாரும் அறிந்திருப்போம். இந்த மகாகவியை தமிழ்நாடு எப்போது அடையாளம் காணப்போகிறது அப்படின்னு சொல்லி மகாபார பாரதியார் வாழ்ந்த காலத்திலேயே பரளி சு நெல்லையப்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல எழுதியிருக்காரு. அதே மாதிரி கவிஞர் வைரமுத்து அவர்களும் பல்வேறு விமர்சனங்கள் அவரை குறித்து எழுந்தாலும் இலக்கியதாரர்கள், இலக்கிய சிற்றிதழ் எழுத்தாளர்கள் எல்லாமே அவரை குறித்தும் நிறைய விமர்சனங்கள் முன் வச்சிட்டு இருந்திருக்காங்க. மறைமலை அடிகளாருடைய பா பாடநூலுக்கு சென்னை பல்கலைக்கழகம் ஒரு நெருக்கடி கொடுத்த போது இந்த இலக்கியக்காரர்கள் தான் வந்து அவங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க, அவங்கள பாதுகாத்தாங்க. அதே மாதிரி சு சமுத்திரம் மீது சாதி விமர்சனம் வந்த போதும் கூட இவங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருந்திருக்காங்க. ஸோ இந்த இலக்கியக்காரவங்களுக்கு என்னன்னா விமர்சனமும் செய்வாங்க, அதே சமயம் நியாயம் இருக்கிற இடத்துல வந்து இவங்க பக்கபலமாகவும் நிக்க நிற்பாங்க. இப்ப இவங்களோட கூற்று என்ன அப்படின்னா, திரைப்படத்துறை அப்படிங்கிறது ஒரு அற உணர்ச்சியற்ற சந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுல வந்து நம்ம கவிதையோ ஒரு இதை எதிர்பார்க்க முடியாது, இது ஒரு சந்தை, ஃபுல்லாவே மார்க்கெட்டிங் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நினைக்கிறாங்க. திரைப்படத்துறைக்கு போனவங்க சுயத்தையே இழந்து போவார்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய ஒரு பொதுவான கருத்தாக இருக்கிறது. திரைப்பாடல் எல்லாமே கவிதையா? அந்த அதை வந்து கவிஞர்கள் தான் எழுதணுமா? இல்ல எழுதியவங்க எல்லாம் கவிஞர்கள் தானா? பாடலாசிரியரும் கவிஞரும் ஒருவரா இருவரா? இது எல்லாத்துக்குமே தமிழ் இலக்கிய வரலாறே நமக்கு நிறைய விடைகளை கொடுத்துட்டு. ஆழ்வார்கள் பாசுரங்களை தொகுத்த போது அதை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ஒண்ணு இயற்பா, இன்னொன்னு இசைப்பா அப்படின்னு. அதாவது கவிதை வேறு, பாடல் வேறு அப்படிங்கிறத அந்த காலத்திலேயே ஆழ்வார்கள் பாடல்களை தொகுக்கும் போதே கூட அவங்க ரெண்டா பிரிச்சு பார்த்திருக்காங்க.
இப்ப சங்க இலக்கியங்கள் பெரும்பாலும் பார்த்தாலே இசை பாடல்களோட தொகுப்பாக தான் இருக்கும். இப்போ இளங்கோவடிகள் எழுதின சிலப்பதிகாரத்துல கூட அவரும் சில பாடல்களை உள் வச்ச மாதிரி தான் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதையே கூட சமீபத்திற்கு சமீபத்தில் கமலி அப்படிங்கிற ஒரு பேராசிரியர் தான் எடுத்து ஆராய்ந்து எடுத்து காட்டியிருக்காங்க. குன்றக்குறவையில் அஞ்சனப்பூ அரிதாரம் அப்படின்ற அப்படின்னு தொடங்கி நான்கு அடிகளும் இசைப்பாடல் தொகையறவு, ஆடுதுமே தோழி ஆடுதுமே அப்படிங்கிற அடுத்த அடி எடுப்பு, அதாவது பல்லவி, அடுத்த ரெண்டு அடிகளும் தொடுப்பு அணு பல்லவி, அடுத்த நான்கு அடிகளும் முடிப்பு, எடுப்பு தொடிப்பு முடிப்பு அப்படிங்கிற மாதிரி பகுதிகளாக வர்றதுதான் அந்த இசைப்பாடல்கள். மற்ற எல்லாமே இயற்பாக்களாக தான் இருந்திருக்கு. பெரும்பாலும் இயற்பாக்கள் வந்து ஓரளவு இசைப்பாடல்களும் இருந்திருக்கு. இப்ப பாடலாசிரியரும் கவிஞரும் வந்து ஒருத்தரே கிடையாது. ஆனா ரெண்டு பேரும் வேணாலும் ஒருத்தராகவும் இருக்கலாம். ரெண்டுமே வந்து பாடலையும் எழுதலாம், ஆசிரியர் கவிதையும் எழுதலாம். ஆனா ரெண்டுமே ஒருத்தர் கிடையாது அப்படின்னு சொல்ல வராங்க. உலக நடப்புகளை குறித்த ஒரு ஆழமான நுட்பமான உணர்வுகளை கவிஞன் தான் வெளிப்படுத்த முடியும், பாடலாசிரியனால கண்டிப்பா வெளிப்படுத்த முடியாது அப்படிங்கிறது ஐயாவுடைய கூற்றாக இருக்கிறது. தமிழ் எழுத்திலக்கிய மரபை விட வாய்மொழி இலக்கிய மரபு பெருமளவுல இசை சார்ந்ததாக இருக்கிறது. இப்ப எடுத்துக்காட்டா இசைப்பாடல்கள்ல சரணம் வந்து ஒரே உணர்வை மூன்றாக நான்காக அடுக்கி அடுக்கி சொல்ற மாதிரி இருக்கும். அது வந்து தாலாட்டுகளாகவும் இருக்கும், ஒப்பாரி பாடல்களாகவும். நம்ம நடைமுறைகளை நாட்டார் வழக்கு பார்த்தோம் அப்படின்னா தாலாட்டு, ஒப்பாரி இதெல்லாம் இந்த மாதிரி அடுக்கு முறையில அமைந்ததாக இருக்கிறதா சொல்லப்படுது. மழை பெய்த வாசலிலே மண் மண்ணளைய பிள்ளை இல்ல, தண்ணீருக்கு போகையிலே தடமறிக்க பிள்ளை இல்லை, கரித்தேங்காய் அரைக்கையிலே கை நீட்ட பிள்ளை இல்லை. இது ஒரு ஒப்பாரி பாடலாகவும், அடுத்ததாக ஒரு தாலாட்டு பாடல். இது நம்ம எல்லாருமே பாடியிருப்போம், நானுமே கூட பாடியிருக்கேன் என் பசங்களுக்கு. அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ சென்றாலே, மாம அடிச்சானோ மல்லிகைப்பூ சென்றாலே. இந்த மாதிரி எல்லா கலைகளுக்கும் கவிதைகளுக்குமே வந்து நாட்டார் மரபுல அதற்கான வேர்கள் இருக்கு அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்றாங்க. இப்ப கவிஞர் வைரமுத்து அவர்கள் வந்து கவிஞர், பாடலாசிரியர் அப்படிங்கிற ரெண்டு பரிமாணமுமே உடையவர். ஒரு பாடலாசிரியராக உள்ள வைரமுத்து மேல நிறைய விமர்சனங்கள் எழுந்தாலும் அது எதுவுமே அந்த கவிஞர் வைரமுத்துவை பாதிக்கல அப்படிங்கிறது தான் நிதர்சனம். இப்ப எடுத்துக்காட்டா அவருடைய கூடு அப்படிங்கிற கவிதையை பத்தி இதுல கொடுத்துருக்காங்க. அதாவது புறம்போக்கு நிலத்துல கட்டப்பட்ட ஒரு வீடு, அது வந்து அரசாங்க அதிகாரிகளால இடிக்கிறதுக்கு வர்றாங்க. அப்போ அந்த வீட்டினுடைய ஒரு குடும்ப தலைவி, அந்த குழந்தைகளுடைய தாய், அவள் எப்படி கதறா அப்படிங்கிறது இந்த கவிதையாக இடம்பெற்றிருக்கு. ஏழை துரைசாமி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய இந்த கவிதை.
வீட்டை இடிக்கிறாக வெறுப்பா நிக்கிறாக வெறப்பா நிக்கிறாக, ஓட்ட பிரிக்கிறாக ஓடிப்போய் கூட்டியாடா, சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா, முள்ளெடுக்க போயிருக்கும் மூத்தவன காங்கலையே, ஏழாவது படிக்க போன இளையவளும் காங்கலையே அப்படின்னு இந்த மாதிரி அடுக்கு முறையில அடுத்தடுத்ததாக அடுக்குமுறை அப்படிங்கிற ஒரு நாட்டார் வழக்கை பின்பற்றி அந்த கவிதை மரபை பின்பற்றி அவருடைய கவிதைகள் இருந்திருக்கிறது. அதே மாதிரி இதுல இன்னொரு மரபுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கனவும் கனவு பலித்ததும் அப்படிங்கிறதும் அந்த கவிதை மரபுடைய ஒரு கூறு. வெள்ளாட்டு காம்பில் விஷம் வடிய கனா கண்டேன், ஓடையெல்லாம் ரத்தம் ஓடி வர கனா கண்டேன், காத்து கருப்பாச்சே கண்ட கனா பளிச்சிருச்சே. இந்த கவிதைகளை வந்து நம்ம மேம்போக்கா வாசிக்கிறதோட அது உள்ள உள்ள வரிகள் வந்து அந்த வாசகனுக்கு ஒரு உயிர்ப்பை கொடுக்குது அப்படின்னு சொல்ல முடியும். பொத்தி வளர்த்த கொடி பூ பூக்கும் முன்னால கத்தி எறியாதீக கடப்பார வீசாதீக, ஆசையில வச்ச கொடி சங்காம இருக்கட்டும், அவ வச்ச மல்லிகை தான் எவளுக்கோ பூக்கட்டும். அப்போ தன்னை மாதிரி தான் குடும்பம் தான் பிள்ளைங்கன்னு மட்டும் இல்லாம அவளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன உயிர்கள், ஒரு செடி கொடியை கூட அவ சமமா பாவிக்கிறா. அந்த பூச்செடி பூத்துச்சோ தெரியலையே, அதை வெட்டி போட்டுறாதீங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு எல்லாத்தையும் ஒன்னா நினைக்கிற அந்த ஒரு பாங்கு தான் மனுஷனை இன்னும் மனுஷனா வாழ வச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லணும். பாடலாசிரியர் அப்படிங்கிற ஒரு எல்லையை தாண்டி வைரமுத்து வந்து கவிஞர் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய சான்றுகள் இருக்கு. அம்மா பற்றிய ஒரு கவிதை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். ஆயிரம் தான் கவி சொன்னேன், அழகழகா பொய் சொன்னேன், பெத்தவளே உன் பெருமை ஒத்தவரி சொல்லலையே. இந்த கவிதையை முழுசா கேட்க முடியாது, இடையில நம்ம நம்மள அறியாம நம்ம வந்து அந்த கண்ணீர் வெளியாயிடும். அந்த அளவுக்கு அந்த கவிதையோட உயிரோட்டமாக இருக்கு. ஸோ நம்ம வைரமுத்து ஐயா அவர்களும் பாடலாசிரியராக இருந்தாலும் சிறந்த கவிஞர் என்பதற்கு இவருடைய பல்வேறு கவிதைகளே நமக்கு உதாரணமாக அமைந்துள்ளது. எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.